Hello students, welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 9th maths ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.4ல் ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். கோட்டுத்துண்டு AB ஆனது முனை B இலிருந்து C அதன் நீளம் 25% அதிகரிக்குமாறு நீட்டப்படுகின்றது. புள்ளிகள் A மற்றும் B இன் ஆயத்தொலைவுகள் முறையே -2, -3 மற்றும் 2, 1 எனில் C இன் ஆயத்தொலைவுகளை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது ABன்னு ஒரு கோட்டுத்துண்டு கொடுத்துருக்காங்க. இந்த கோட்டுத்துண்டை சிங்கிற புள்ளி வரைக்கும் அதை நீட்டிக்கிறாங்க. அது எப்படி நீட்டிக்கிறாங்க அப்படின்னா, AB அப்படிங்கிற இந்த கோட்டுத்துண்டின் 25% இந்த சைடு நீட்டுறாங்க. அப்போ 25, இது 25% அப்படின்னா இது எவ்வளவா இருக்கும்? ஏபிங்கிற கோட்டுத்துண்டு 100% இருக்கும். அப்போ இந்த 25% ஒரு பங்கா எடுத்தோம் அப்படின்னா இங்கே எத்தனை பங்குகள் இருக்கும்? நமக்கு 4 பங்குகள் இருக்கும். 4 பங்குல ஒரு பங்கை மட்டும் நம்ம இங்கே நீட்டிக்கிறோம். அப்போ ஏசிங்கிற இந்த கோட்டை பிங்கிற புள்ளி என்ன விகிதத்தில் நமக்கு பிரிக்கும் அப்படின்னா, இது ஒரு பங்குனா இது எத்தனை பங்கா இருக்கும்? 4 பங்கு. ஸோ 4:1 என்ற விகிதத்தில் ஏசிங்கிற கோட்டை பிங்கிற புள்ளி பிரிக்கும். இதில் ஏபிங்கிற புள்ளியின் ஆயத்தொலைவுகளை கொடுத்துட்டாங்க. சிங்கிற புள்ளியின் ஆயத்தொலைவை கேட்டிருக்காங்க. -2, -3, பி வந்து 2, 1. இதை வந்து நம்ம x2, y2ன்னு எடுத்துக்கலாம். இங்கே வந்து கணக்கில் கொடுத்துருக்கிற இந்த குறிப்புகளை வச்சு இந்த படம் வரைஞ்சிருக்கிறோம். ஏபிங்கிற கோட்டு துண்டின் 25% நீட்டிக்கிறாங்க. அப்போ அங்கே கிடைக்கக்கூடிய புள்ளி சி. ஸோ இது 25% அப்படின்னா இது 100%. இதை ஒரு பங்குன்னு எடுத்தோம் அப்படின்னா இங்கே எத்தனை பங்குகள் இருக்கும்? 4 பங்குகள் இருக்கும். இதில் இருக்கிற 4 பங்குல ஒரு பங்கை மட்டும்தான் நம்ம இந்த சைடு நீட்டிக்கிறோம். ஸோ அப்போ இந்த பிங்கிற புள்ளியின் என்ன விகிதத்தில் பிரிக்கும் ஏசிங்கிற கோட்டை அப்படின்னா இங்கே 4 பங்குகள், இங்கே ஒரு பங்கு. ஸோ 4:1 அப்படிங்கிற விகிதத்தில் பிரிக்கும். இப்போ நமக்கு x1 y1 மதிப்பு தெரியும். x2 y2 மதிப்பை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். பிங்கிற புள்ளி அதன் ஆயத்தொலைவுகள் ரெண்டும் தெரியும். m மற்றும் n மதிப்புகளும் தெரியும். ஸோ பிரிவு சூத்திரத்தை பயன்படுத்தி x2 மற்றும் y2 மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். இங்கே வந்து நம்ம கோட்டு துண்டா எதை எடுக்கிறோம்? ஏசிங்கிற கோட்டு துண்டை எடுக்கிறோம். அதை பிரிக்கக்கூடிய புள்ளி பியா நம்ம எதை எடுத்துக்கிறோம்? இந்த பி தான். ஸோ இதனுடைய மதிப்பு தான் எக்ஸ், ஒய்யின் மதிப்பு. ஸோ 2, 1ன்னு இங்கே எழுதிக்கிறோம். பி ஆஃப் எம் மற்றும் என்னின் மதிப்பு நமக்கு தெரியும் 4:1. ஸோ அதை 4 பெருக்கல் x2வின் மதிப்பு நமக்கு தெரியாது, x2 அப்படியே வச்சுக்கிறோம். ப்ளஸ் என்னின் மதிப்பு 1 பெருக்கல் x1இன் மதிப்பு -2, எம் மற்றும் என் 4 + 1, 4 பெருக்கல் y2 plus 1 பெருக்கல் y1இன் மதிப்பான -3 பை 4 + 1.
ஸோ இங்கே வந்து நமக்கு என்ன கிடைக்கும்? 4x2 minus 2, 2 minus 2 plus 1 பெருக்கும்போது மைனஸ் 2ன்னு கிடைக்கும் பை 5 கமா 4y2 minus 3 by 5. So இதுவும் இதுவும் நமக்கு சமம். ஸோ இதில் எக்ஸ் ஆயத்தொலைவுகள் ரெண்டையும் சமப்படுத்தணும்னா x2வின் மதிப்பு கிடைக்கும். ஒய் ஆயத்தொலைவுகள் ரெண்டையும் சமப்படுத்தணும் அப்படின்னா y2வின் மதிப்பு கிடைக்கும். x2 மற்றும் y2 தான் சிங்கிற புள்ளியின் ஆயத்தொலைவுகள். நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறதும் சியின் ஆயத்தொலைவுகள் தான். ஸோ நம்ம ஆன்சரை கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு எக்ஸ் ஆயத்தொலைவுகளை சமப்படுத்த, எக்ஸ் ஆயத்தொலைவுகளை சமப்படுத்த அப்படின்னு எழுதிக்கிட்டு எக்ஸ் ஆயத்தொலைவுகள் ரெண்டையும் சமப்படுத்துகிறோம். 2 ஈக்குவல் டு 4x2 minus 2 by 5. So இந்த 5 அந்த சைடு பெருக்கல்ல போகும். 5 பெருக்கல் 2 10ன்னு சொல்லி கிடைக்கும். 4x2 minus 2 அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்புறம் இங்கே 4x2 இந்த மைனஸ் 2ஆனது இந்த சைடு ப்ளஸ் 2ஆக வரும். ஸோ 10 ப்ளஸ் 2 ஈக்குவல் டு 4x2. 12 equal to 4x2, x2 equal to 12 by 4. So இது வந்து நமக்கு வகுபடும். ஸோ x2வின் மதிப்பு நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? 3. இது வந்து எக்ஸ் ஆயத்தொலைவுகளை சமப்படுத்தி x2வின் மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஒய் ஆயத்தொலைவுகளை சமப்படுத்தி y2வின் மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஒய் ஆயத்தொலைவு ரெண்டையும் சமப்படுத்துகிறோம். இந்த 5ஆல் இந்த 1 வந்து நமக்கு பெருக்கல்ல போயிடும். ஸோ 5 பெருக்கல் 1 5 ஈக்குவல் டு 4y2 minus 3. So 4y2 equal to minus 3 அந்த சைடு ப்ளஸ் 3ஆக போகும். ஸோ இங்கே 8 கிடைக்கும். 8 ஈக்குவல் டு 4y2. இப்போ y2வின் மதிப்பு கண்டுபிடிக்கும் போது 4 வகுத்தல்ல வரும், 8 பை 4. ஸோ இதை வகுக்கும் போது என்ன கிடைக்கும்? y2வின் மதிப்பு 2 கிடைக்கும். x2 மற்றும் y2வின் மதிப்புகளை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சாச்சு. சிங்கிற புள்ளியில் x2, y2வாக எடுத்திருந்தோம். சிங்கிற புள்ளியின் மதிப்பு தான், சிங்கிற புள்ளியின் ஆயத்தொலைவுகள் தான் 3 மற்றும் 2.